ஹாய், எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Target டார்கெட்டை வந்து நம்ம வச்சு செயல்பட்டால் மட்டுமே நம்ம சரியான இடத்துக்கு ரீச் ஆக முடியும். அது வந்து சின்னது பெருசுன்னு கிடையாது. ஒரு குறிக்கோளை, ஒரு நோக்கத்தை, ஒரு டார்கெட்டை நம்ம வச்சுக்கிட்டு அஹ், செயல்பட்டோம்னா, அதுக்கான செயல் வடிவம் கொடுத்து அஹ், போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி வந்து கண்டிப்பாக உண்டு. அது வந்து வாழ்க்கையிலையா இருக்கட்டும், வேலையிலையா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும், Target வந்து மஸ்ட்டு. அதனால் Target இன்றைக்கே வைங்க. எப்படிப்பா வைக்கிறது டார்கெட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? வேலையாக இருந்தால் இன்றைக்குள்ளே நான் இதை முடிக்கணும், தொழிலாக இருந்தால் இன்றைக்குள்ளே நான் இவ்வளோ சேல் பண்ணணும், இவ்வளோ ப்ரொடக்ஷன் கொடுக்கணும் ஆஹ் அப்படின்ற மாதிரி. வாழ்க்கையில இருந்தால் என்னோடய குழந்தை குட்டிங்க, பிள்ளைங்க, அப்பா அம்மாவுக்கு இது மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், குறுகிய கால Target, நீண்ட கால Target இந்த மாதிரி வச்சு செயல்பட்டோம்னா கண்டிப்பாக அதை ரீச் பண்ணுறதுக்கான எண்ணங்கள் வந்து நம்ம மூளையில் வந்து உதிச்சிடும். அதை நோக்கி நம்ம ப பயணப்படுறப்ப வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக டார்கெட்டோடு செயல்படுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்வோம் வளமுடன். All the best வாழ்.